அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அ உண்மை வெல்லும். அதில் எந்த எபிசோடுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. நேற்று பார்த்தேன். ஒரு பொண்ணு வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் தூக்கிட்டு போயிட்டு அப்படியே ட்ரெயின் முன்னாடி விழுந்திருக்காங்க. போன வருஷம். பேர் வெண்ணிலான்னு பேர். எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் பாருங்க. உலகத்தில் கஷ்டப்படுற எல்லாரும் போய் இப்படி சாகணும்னா நிறைய பேர் அந்த அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு கல்லறை கட்டி வைக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் சாவாங்க. எத்தனையோ பேர் கஷ்டத்தில் தான் இருக்காங்க. யாரும் போய் சாகிறது கிடையாது. இல்லை, நான் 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 எவ்வளவு மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த அம்மா அப்பாவோட நிலைமையை பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவர் சொல்கிறாரு, என் பிள்ளையோட உடம்பு அப்படியே பீஸ் பீஸாக கிடந்ததுன்னு. எவ்வளோ குட்டி பிள்ளை தான், இத்துணூண்டு பிள்ளை, இத்துணூண்டு பிள்ளை எடுத்து பால் கொடுத்து வளர்த்து விளையாட விட்டு என்ன ஒரு அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க. முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அப்படியே பீஸ் பீஸாக கிடந்ததுன்னு சொல்கிறப்போ அப்படியே மனசே தாங்கலை. எனக்கே பயங்கரமாக அழுக வந்துருச்சு. என்ன நீங்கள் இப்படி, அதுவும் அந்த சின்ன பிள்ளை, அந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு பத்து பத்து மாதம் செலவு பண்ணி அதை வ பெற்று வளர்த்துட்டு அது நல்லா ஸ்கூலுக்கு போகுது. நல்லா அதுவே கடகடன்னு ஓடி ஸ்கூலுக்கு போகிற வயசில் போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு ட்ரெயின் முன்னாடி சாவலாமா? இந்த இது போல் நீங்கள் பாருங்கள், கோவிட் டைமில் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, சாப்பிட இல்லையாம்மா, நாலு பிள்ளைங்களையும் தண்ணிக்குள்ளே போட்டு செத்து போயிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நான் அபசகுணமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வீ வீட்டில் வந்து கணவர் வந்து குடிகாரர், மூணு பிள்ளை நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களையும் போட்டுட்டு அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடியில் படித்த, ஆந்திராவில் நடந்தது, ஐஐடியில் படித்த ஒரு பையனோட ஒய்ஃபு, அந்த பொண்ணு ஐடியில் வேலை செய்கிற பொண்ணு, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். இந்த கருமாந்திர லவ் மேரேஜை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பொண்ணுக்கிட்ட பொண்ணுக்கு அம்மா மட்டும்தான், அந்த பையனுக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க, இறந்துருக்காங்க. சரிங்களா? இந்த பையனும் சிங்கிள் சைல்டு, அந்த பொண்ணும் சிங்கிள் சைல்டு. அந்த வீட்டில் அந்த மாமியாரோட அப்பார்ட்மெண்ட்டு தான் எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணியிருக்காயா. எப்படியும் அந்த அம்மா வயசான காலத்தில் எப்படியும் எல்லாரும் இறக்கத்தானே போகிறோம். அதுக்கப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்டை அவனுக்கு தானே வரப்போகுது. அந்த அப்பார்ட்மெண்ட்டு வேணும்னு பிடிவாதம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் பிரச்சனை ஆனதுனால அவன் பேசவே இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட. அது பேசாமல் இருந்ததுனால அந்த பொண்ணு செத்து போச்சான். எவ்வளோ கேவலமாக அந்த பொண்ணுங்க இருக்குதுங்க பாருங்க. இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஐடியில் படிக்க வச்சு என்னென்னத்தையோ படிக்க வைக்கிறோம். இந்த உலகத்திலே நீங்கள் நல்லா கவனிங்க, உலகத்திலே பெரிய விஷயம் படிப்பு கிடையாது. படிப்புக்கு மேலே ஒன்று இருக்கு பாருங்க, மனசு தான் பெருசு. எவ்வளோ படிப்பு இருந்தாலும் சரி, மனசு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா வயசானவங்க, ஒரே ஒரு புள்ள, அந்த அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. மறுநாளே தற்கொலை பண்ணிக்கிச்சு.
ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் சென்னையில், மொத்தமாக கேட்டுருங்க. சென்னையில் அந்த பொண்ணு வந்து அழகான பொண்ணு, அந்த பையனும் நல்லா இருக்கான், ரெண்டு பேருக்கும் உருவ பொருத்தம் அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், பல பெண்களோட பழக்கம், அதெல்லாம் வீடியோ ஃபோனில் வச்சுருந்துருக்கேன். பெரிய இது இது பண்ணி சேர்த்து வச்சுருப்பான் போல இருக்கு ஃபோனில். அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. அந்த பொண்ணுக்கு மூணு வயசில் ஒரு பிள்ளை, ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு. அந்த மூணு வயசு பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? அது பத் அந்த மூணு வயசு பிள்ளைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ தான் அது சொந்தமாக சிந்திச்சு ஏதாவது பேச ஆரம்பிக்கும். எனக்கு வந்து முதல்ல ஒரு பொண்ணு இல்லை, பொண்ணு பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு மூணு வயசுல தான் அது அதுவே சொந்தமாக யோசிக்கும். சொந்தமாக யோசித்து புதுசு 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 புதுசாக பேசும். அந்த வயசில் போயிட்டு அது அம்மா இறந்து போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம ஊர் மாதிரி ஒரு கொடூரமான உலகம் எதுவுமே கிடையாது. இங்கெல்லாம் அப்படி யாரும் இவ்வளோ சின்ன பிள்ளைலாம் விட்டுட்டு சாக மாட்டாங்க. அது அது தன்னை அன்பு செய்யாத ஒரு ஒரு ஆணுக்காக, இந்த உலகத்தில் ஆம்பளையே கிடையாதே, நம்மளை அன்பு செய்யாத ஒருத்தருக்காக போய் தற்கொலை பண்ணிக்கலாமா? அவன் தான் உன்னை ஒரு பத்து பொம்பளைங்களோட பழகுறான், உன்னை ஒரு ஆளாவே மதிக்கல. அப்போ நீ மதிக்கலைன்னா நம்மளும் மதிக்காம விட்டுட்டு போயிடணும். அந்த பிள்ளைக்கு அம்மா வேணாமா? அந்த அந்த இறந்து போன பிள்ளையோட அந்த மகளோட அம்மாவை பார்த்தா ஐயோ கடவுளே, எழுபது வயசுக்கு மேலே இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. நீயா நானா ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்களா? இந்த அம்மா அப்பாவெல்லாம் வெளுக்கணுன்றேன் நான். ஐம்பது பவுன் போட்டேன்றாங்க, எவ்வளவோ காசு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அவ்வளோ சீர் செஞ்சோம், இப்படியா அப்படியான்றானுங்க. ஆனால் ஸ்கின்னு ப்ராப்ளத்துக்கு டாக்டர்கிட்ட போகிறது கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க இந்த அம்மா அப்பா எவ்வளோ பாவம்ன்ட்டு. ஆனால் பிள்ளைங்கள்லாம் பார்த்தா நடிகை மாதிரி இருக்குது. இன்னும் ரெண்டு ரெண்டாவது விஷயம், பல் டாக்டர்கிட்ட ஒழுங்காக போகிறது கிடையாது. இந்த பல்லு இங்கே ஓட்டை இருக்குது, சிரிச்சா பல்லு இங்கே ஓட்டையாக தெரியுது, அந்த காலியாக இருக்குது அந்த இடம். ஆனாலும் பிள்ளைக்கு நிறைய நகை போட்டு கல்யாணம் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுமை ஆகுமா? இந்த கொடுமை ஆகுமா? ஆ இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட அம்மா அப்பாவோட அம்மா அப்பாவெல்லாம் பார்த்தா அப்படியே பஞ்ச பராரி மாதிரி இருக்காங்க. ஆனால் பிள்ளைங்கெல்லாம் பார்த்தா நடிகை மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூட அந்த பிள்ளைங்களுக்கு மனசாட்சியே கிடையாது. ஆ இப்போ எனக்கு பாருங்க, மூணு சிசேரியன். அது பண்ணு சிசேரியன் பண்ணுனப்ப நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா முணுக்கு முணுக்கு முணுக்குன்னு முதுகில் கரெக்டாக அந்த இந்த இதுக்கு நேர் பின்னாடி அந்த ஊசி போட்டது வலியோ வலி. இப்போவே எனக்கு வலிச்சு வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது எப்போ குழந்தை பிறந்ததுலேருந்து வலிக்குது. அதுக்கு எக்ஸசைஸ்லாம் அது இதுன்னு சொன்னாலும் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது. நைட்டில் மட்டும்தான் லைட்டாக அந்த வலி தெரியும், பகல்லெல்லாம் மறந்து போயிடும் வேலை ஞாபகத்தில். இப்போ ஒரு ஐம்பது வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பிள்ளைங்க இந்த பிள்ளைங்களுக்கு சோத்தை வடித்து கொட்டி துணி வாங்கி கொடுத்து நகை வாங்கி கொடுத்து இதுகளை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்படா உட்காந்து அடுத்து அடுத்து வளகாப்பு, பிரசவம், பிள்ளைங்க பேர பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக உட்காந்துருக்கிற வேண்டிய வயசில் இந்த இந்த கொடுமைக்கார ப உள்ள என்ன பண்ணுது, அப்போ போய் செத்து போகுது. எப்படி பேர பிள்ளைங்களை நம்மளை பார்த்துக்க சொல்லிட்டு என்ன கொடுமையாக இருக்கு பாருங்க. முட்டி வலி, முழங்கால் வலி, கால் வலி, ஆ கால் வலி, அது அவங்க அவங்களுக்கு பல்லு வலி இருந்தாலும் கண்டுக்க போகிறதில்ல, அவங்களுக்கு வந்து வயிற்று வலி இருந்தாலும் கண்டுக்க போகிறதில்ல. அவங்களுக்கு இந்த ஸ்கின் கேரு, இந்த தலைமுடி இதை பற்றியுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ மூணு நேரம் சாப்பாடு இருந்தால் போதும், நமக்கு வயசாயிடுச்சு, பேர பிள்ளைங்க வந்துருச்சு, இன்ன என்ன அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்க நேரத்தில் தான் பெற்ற பிள்ளைய கொடுத்துட்டு மண்டையை போட்டுறது. எவ்வளோ அநியாயம் தெரியுமா? பாவம். அக்கடான்னு அப்போ தான் அவங்க நிம்மதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டு எதுக்கு தான் அந்த அநியாயம் பண்ணுறீங்க? எதுக்கு தான் அந்த அநியாயம் பண்ணுறீங்க? அப்படியே அந்த பிள்ளைங்க எப்படி ஏன் அப்படி பண்ணுதுங்கன்னு வச்சுக்கோங்க. அதுங்களுக்கு இவ்வளோ காசு நம்ம செலவு பண்ணுறோம், காசோட அருமையும் தெரியல, நேரத்தோட அருமையும் தெரியல, ஒன்றுமே நம்ம கற்றுக் கொடுக்கலையா? இல்லை இதுக்கு வந்து தான் நான் தான், அதாவது இந்த அகந்தை, அதாவது இந்த ஒரு நான் வந்து எனக்கு கஷ்டம் எனக்கு கஷ்டம் நான் செத்து போகிறேன். அந்த வயசான காலத்தில் எனர்ஜி, நம்மளுடைய எனர்ஜின்றது உடம்புல கிடையாது, மனசில் இருக்குது. இப்போது எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு உற்சாகத்தில் ஒரு பெரிய முப்பது கிலோ அரிசி பையை தூக்கி நான் வண்டியில் போடுவேன். எனக்கு மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து கிலோ பையை தூக்கவே மனசு வராது. அட கிடக்கட்டு விடு, நான் அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இந்த இந்த அரிசி மூட்டை நான் ஏன் தூக்கணும், போ கிடக்கட்டும் அப்படின்னு விட்டு வந்துடுவேன் நான். மனசில் தான் தெம்பு இருக்குது, உடம்புல கிடையாது. மனசு மனசு தெம்பானா தான் உடம்பு வேலை செய்யும். இப்போ வயசான காலத்தில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு நாலு பிடிக்காத குடும்பமாவது இருக்கும். நாலு என்ன நாற்பது கூட இருக்கும், நாலுன்னு வச்சுக்குவோம் நமக்கு பிடிக்காதவங்க. இந்தா இன்னார் பொண்ணு இப்படி போய் ட்ரெயினில் விழுந்து செத்து போச்சு, இன்னார் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. நம்ம ஒரு இருபது முப்பது வருஷம் செலவு பண்ணது எல்லாமே வீணாக போகுது. ஆ நீங்களாம் சோறு தின்னு தான் வளர்றீங்களா? ஏன் இந்த மாதிரி அம்மா அப்பாவை கொடுமை பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவன் எம்எஸ்சி ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கணக்கு பாடம் பிடிக்கல, கஷ்டமாக இருந்தது. அவன் வீட்டில் சொன்னான், நான் பிஎட் படிக்கணும், நான் டீச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு, ஆசிரியர் ஆகணும்னு சொன்னேன். அவங்க அப்பா என்ன சொன்னார், ஆ அதுக்கெலாம் என்கிட்ட காசு இல்லை. ஒரு வீடு இருந்தது, எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் தான், ஒரு வீடு இருந்துச்சு, பழைய வீடு. அதை விற்று என்னை படிக்க வைங்கன்னதுக்கு அவங்க வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா கவலையிலே, நம்ம இந்த வீட்டை விற்றுக்க அவனை படிக்க வச்சிருக்கலாமே அப்படின்ற கவலையிலே, ஐயோ போயிட்டானே, அதாவது அந்த பையனுக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே இப்படி இறந்து போயிட்டானேன்னு சொல்லி வருத்தப்பட்டு, அதாவது புத்திர சோகம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது அது அது வந்து ஒரு தூ நிம்மதியாக தூங்க விடலை, சாப்பிட விடலை, அப்படியே மனசு கஷ்டத்துல இருந்து அந்த பையன் இறந்த மறு வருஷமே அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டார். அந்த குடும்பத்தில் அப்படியே ஒவ்வொரு நபராக ரெண்டு ஒருத்தர் அடுத்து இறந்து போகிறதுனால அந்த குடும்பத்தில் அந்த சிரிப்பே இல்லாமல் போயிடுச்சு. சிரிப்பே இல்லை, சிரிப்பே இல்லை. அதாவது இயல்பாக சிரிப்பாங்கல்ல, ஒரு சந்தோஷமாக சிரிப்பாங்கல்ல, அந்த சிரிப்பே இல்லை, இது வரைக்கும் இல்லை அந்த குடும்பத்தில்.
புரியுதா? ஒன்று நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த அந்த பிரச்சனை இருக்கிற இடத்த விட்டு போயிடணும். ஒன்று போயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட எதிர்த்து நீங்கள் சண்டை போடணும். அவங்க எப்படி நடந்து அவங்க எப்படி பேசி திட்டுறா செய்கிறாங்களோ அதே போல் சண்டை போடணும். சரியா? அதுவும் உங்களால் செய்ய முடியலையா, பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கணும். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை. அதாவது உடம்பு மனசு வந்து ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஏதாவது ஒன்று பாதிச்சாலும் இன்னொன்று பாதிக்கும். பேசாமல் உட்காந்துக்கணும். என்னால் முடியாது, என்னால் இந்த பிரச்சனையை ச ஏதாவது புத்தர் சிலை பார்த்தீங்களா, பேசாமல் இருக்கணும். மனசுக்குள்ளே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியில் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும். இப்போ நான் என்ன செய்யட்டும், என்ன தான் நான் செய்யணும்னு நினைக்கிறீங்க? நம்ம வந்து கிளியராக கேள்வி கேட்க தெரியணும். இப்போ வந்து அந்த சென்னை பையன் இன்னொரு பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா? நான் ஐடியில் வேலை செய்கிறவன் கூட வேலை செய்கிற பொண்ணு கூட தொடர்பில் இருந்திருக்கேன். அப்போ அந்த மனைவி என்ன கேட்டிருக்கா, இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. நீ எனக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட வரதட்சணை வாங்கி கொடுத்தீங்க நிறையா காசு, நான் அந்த பொண்ணை விட்டுறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏன்னா அவங்க வீட்டில் கேட்க முடியல அந்த பிள்ளையால, ஏன்னா கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட செலவாகும். இப்போ என்ன மாதிரி என்ன கோயிலில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு, ட்ரெயின்லேருந்து குதிச்சிருச்சு. உண்மையிலே சொல்கிறேன், நம்மளாம் வந்து உணர்ச்சி புலம்பாக இருக்கிறோம், அது ரொம்ப தப்பு. ஏன் அவன் இங்கே பாருங்க, அவன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான், புரியுதுங்களா? இன்னொரு பொண்ணை விரும்புகிறான், நம்ம இல்லை, அவன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான். எவனோ ஒரு ஆண் வந்து ஒரு கணவர் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான்னா இதில் நம்ம வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீ எங்கே இருந்தாலும் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவனை டைவர்ஸ் பண்ணி விட்றணும். நீ ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கெஞ்சக்கூடாது. இவன் ஏன்னா அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டே இருந்தவனா இந்த பொண்ணு இல்லாட்டியும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுவான். முதல்ல மனைவி மேலே அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. மனைவி மீது அன்பு இல்லை, காதல் இல்லை, மரியாதை இல்லைன்னா அது கல்யாணமே கிடையாது. அதுக்கு வந்து தாராளமாக டைவர்ஸ் வாங்கிட்டு சிவசிவான்னு அம்மா வீட்டில் இருக்கலாம், அம்மா வீட்டில் இருக்கலாம். அதுக்கு போயிட்டு தற்கொலை பண்ணி பண்ணிக்கிட்டு தான் பெற்ற பிள்ளைக்கு அம்மா இல்லாமல் பண்ணக்கூடாது. நான் ஹாஸ்டலில் இருந்தப்போ ஒரு பொண்ணு இருந்தது, உண்மையிலே பாவம். கணவன் மனைவி சண்டை, அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இது மண்ணெண்ணெயை ஊற்றி செ செத்து போயிட்டாங்க. நான் இப்போ வந்து திருச்சியில் படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்டலில் இருந்தேன். அந்த பொண்ணு பக்கத்து ரூம். உண்மையிலே சொல்கிறேன், அந்த பொண்ணு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்குது. அந்த பொண்ணு முகத்தில் சிரிப்பே கிடையாது. அந்த பொண்ணு சிரித்தா கூட அப்படியே கொஞ்ச நேரத்தில் சோகமாயிடும். ஒரு ஒரு அந்த ஒரு மூணு நாலு வயசாக இருந்தப்போ அவங்க அம்மா இறந்து போயிருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, என் ஏதாவது அந்த பொண்ணுக்கு நல்லா நல்லா அழகான பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணு முகத்தில் அவ்வளோ சிரிப்பே.